வணக்கம் ஜிஎஸ் ஃபாம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனதர் ஒரு பாட்காஸ்ட் எபிசோடில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்ம கூட இன்னைக்கு தமிழ் மோட்டார் த்ரீ சிக்ஸ்டிலேருந்து கார்த்திக் ப்ரோ இருக்கிறார். ப்ரோ வணக்கம்.
வணக்கம் ப்ரோ.
டைட்டில் தம்ப்நெயிலெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு நிறைய விஷயங்கள் இருக்குது. மகேந்திரா பிராண்டில் கார் வாங்கலாமா? இப்போ மகேந்திரா பிராண்டில் கார் வாங்குறதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம செய்யறது சரியா இருக்குமா? பாசிட்டிவ்ஸ் என்ன, நெகட்டிவ்ஸ் என்ன, மகேந்திரா கார் வச்சிருக்க யூசர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க, அடுத்தடுத்து மகேந்திராவில் என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது, என்ன கொண்டு வர போகிறாங்க, ஆர்என்டி பண்ணி புதுசாக நிறைய ப்ராடக்ட்ஸ் வருது, அந்த ப்ராடக்ட்ஸுக்கு நாம் இன்வெஸ்ட் பண்ணி இப்போ இந்த நை டைமில் பை பண்ணுறது கரெக்டாக இருக்குமா, இந்த மாதிரி இன்டெப்த்தாக கொஞ்சம் மஹிந்திரா பிராண்ட் பெர்ஸ்பெக்டிவ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் மஹிந்திரா பிராண்டில் கார் வச்சுருக்கீங்க, இல்லை கார் வாங்க நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது டெஃபினெட்லி. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரோ, மகேந்திரா மகேந்திரான்னு சொன்னோன்னே ஃபர்ஸ்ட் உங்கள் மனசில் என்ன வருது?
ப்ரோ சொல்லுங்க. Mahindra சொல்லும்போது ப்ரோ ஒரு வெல் பேக்கேஜ்டுங்க ப்ரோ.
ஆ
அதாவதுங்க ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் உங்களுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும்.
ஆ
அது போக பில்டு குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
ம்
அது போக நமக்கு அந்த அடாஸ் லெவல் டூ ஃபீச்சர்ஸ் எல்லாமே நமக்கு இந்தியன் மார்க்கெட்டுக்குள்ளே பெருசாக பேசப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா மகேந்திரா ப்ராடக்ட்ஸ்னால தான்.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க மகேந்திரா பற்றி பேசுறதுக்கு.
ம்
இதில் நமக்கு ஃபஸ்ட்டு பாசிட்டிவ் பற்றி பேசிடலாங்க.
ஆ
பாசிட்டிவான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பவர்ஃபுல்லான என்ஜின்ஸ்
ஃபஸ்ட்டு பாசிட்டிவ்லேருந்தே போயிடலாங்க. ஆ
பவர்ஃபுல்லான என்ஜின்ஸுங்க. அவங்களுக்கு சின்ன சின்ன வெஹிக்கிள்லேருந்து பெரிய வெஹிக்கிள் வரைக்குமே ஒரு பவர்ஃபுல்லான என்ஜின் கொடுத்துருப்பாங்க. அதாவது காம்படிட் செக்மெண்ட் கம்பேர் பண்ணும்போது அவங்களுடைய என்ஜின்ஸ் வந்து உண்மையாலுமே நல்ல பர்ஃபார்மன்ஸாக இருக்கும்.
ம்
ஸோ அது வந்து நான் ஒரு நல்ல விஷயமா பார்க்குறேங்க.
ஓகேங்க.
அது போக நமக்கு பில்டு குவாலிட்டிங்க.
ம்
அவங்ககிட்ட ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங், அதாவது அவங்களுடைய சின்ன வெஹிக்கிளே வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் த்ரீ எக்ஸோவில் இருக்குது.
ம்
அதுலேருந்து நமக்கு டாப்பில் டாப்பில் உள்ள பெரிய கார் வரைக்குமே பார்த்திங்கன்னா நமக்கு ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருப்பாங்க.
ம்
ஸோ சேஃப்டி வைஸாக நல்லாயிருக்கு, பவர் நல்லாயிருக்கு.
ம்
ஓகே, ரோட் ப்ரெசன்ஸுங்க.
ம்
ரோட் ப்ரெசன்ஸ் பார்க்கும்போதுமே உங்களுக்கு மற்ற பிராண்ட் கார் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் பார்க்க நல்லா ஒரு போல்டாக மேசிவான லுக்கில் நல்லா
ஒரு ரக்டான ஒரு லுக்கில் ஆன் ரோட் ப்ரெசன்ஸுங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். ம்
சூப்பராக இருக்குங்க. ஸோ ஒரு ஒரு கார் வாங்குற ஒரு பையர்ஸ், அதாவது நமக்கு அந்த மெயின்டெனன்ஸு மைலேஜெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் இருக்குதுன்னா இந்த மூணு விஷயங்கள் இருக்குங்க.
ம் மூணு விஷயம்
ஸோ இந்த மூணு விஷயத்தை லைக் பண்ணுற பீப்புள்ஸ் இன்றைக்கி அதிகமாகிட்டாங்க.
அதிகமாயிட்டாங்க.
ஸோ அந்த மாதிரி பீப்புள்ஸ்க்கு மகேந்திரா வந்து நல்லாவே ஒரு சப்போர்ட்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
அதுதான் ஆக்சுவலாக ரியல் டைம்லேயும் இப்போ ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து இந்தியன் பீப்புளோட மைண்ட் செட்டை வந்து எக்ஸாக்டாக புரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கான கார்களை கொண்டு வர ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னொன்று அவங்களோட நீங்கள் சொன்ன ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா அந்த அஃபோர்டபுள் ப்ரைஸிங். என்னடா முப்பது லட்ச ரூபா வருது அஃபோர்டபுள் ப்ரைஸிங்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் த்ரீ எக்ஸோ எடுத்துக்கோங்க, செவன் டபுள் எடுத்துக்கோங்க, அவங்க பண்ணியிருக்கிற ப்ரைஸிங் வந்து ஓவர் ப்ரைஸ்ட் அப்படின்ற ஒரு உணர்வை கொடுக்காது.
கண்டிப்பாங்க.
எந்த அளவுக்கு வந்து வேல்யூ ஃபார் மணி ப்ரொபோசிஷனில் ப்ளே பண்ண முடியுமோ அந்த மாதிரி வந்து மகேந்திரா வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க. மகேந்திராவோட சிக்னிஃபிகண்ட் க்ரோத் ஆட்டோமோட்டிவ் இண்டஸ்ட்ரியில், இந்த இந்தியன் ஆட்டோமோட்டிவ் இண்டஸ்ட்ரியில் நடந்ததுக்கான காரணம் அப்படின்னு பார்க்கும்போது மூணு பிரைமரி ஃபேக்டர்ஸ் ஆல்ரெடி நீங்கள் சொன்னது தான். ஒன்று வந்து அவங்களோட ஆன் ரோட் ப்ரெசன்ஸுங்க, அந்த டிசைன் எலிமெண்ட், அப்புறம் அஃபோர்டபுள் ப்ரைஸிங்க, இன்னொன்று ப்ராப்பராக ரக்டான ஆஃப் ரோட் கேப்பபிலிட்டி உள்ள வண்டி. இன்னைக்கு ஆஃப் ரோட் கேப்பபிலிட்டி அப்படின்னு சொன்னாவே மகேந்திராவோட பிராண்ட் நேம் வர அளவுக்கு வந்து அவங்க கிட்டத்தட்ட எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க.
கண்டிப்பாங்க.
Mahindra தார்லாம் ஆஃப் ரோட் கேப்பபிலிட்டி கொடுத்தது தான். ஆனால் எத்தனை பேர் ஆஃப் ரோட் கேப்பபிலிட்டிக்கு பயன்படுத்துறாங்கன்னு கேட்டிங்கன்னா அது வந்து கேள்விக்குறி தான். அந்த ஸ்டாண்ட்ஸ் தான் இன்னைக்கு அது பேசுது.
கண்டிப்பாங்க. ஆ. ம்.
காரணம் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டோட இன்ஜினியர்ஸ் வந்துட்டாங்க, பின்னின்ஃபர்னா டீம் இருக்காங்க. இன்னைக்கு லக்ஸுரி ஸ்போர்ட் வெஹிக்கிள்ஸான நீங்கள் ஃபெராரிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட டிசைனிங் டீம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பின்னின்ஃபர்னா. அவங்கெல்லாம் வந்து மகேந்திராவுக்கு பேக்கப்பாக இருக்கிறது. மகேந்திராவோட அட்வான்ஸ்டு டிசைன் ஸ்டுடியோ அதெல்லாம் உங்களுக்கு இப்போ ரொம்பவே கை கொடுத்துருக்குது. ஏன்னா நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்யூவி ஃபைவ் டபுள்ஓக்கு அடுத்து இந்த செவன் டபுள்ஓ ஆக்சுவலாக ஃபைவ் டபுள் வந்து வரதா இருந்தது, அதை செவன் டபுள் ரீநேம் பண்ணி என்டையராக மார்க்கெட்டே திருப்பி போட்டாங்க.
ஆ. கண்டிப்பாங்க.
அந்த மிட் சைஸ் செக்மெண்ட்டையே வந்து பார்த்தீங்கன்னா புரட்டி போட்டதுன்னு சொல்லலாம் அந்த செவன் டபுள் ப்ராடக்ட். ஏன்னா அதில் அவ்வளோ ஃபீச்சர்ஸுங்க. இன்னொன்று அந்த ஏடாஸ் டெக்கை வந்து ஒரு காமன் மேன் வரைக்கும் ரீச் பண்ணிட்டாங்க. என்னன்னா நீங்கள் அந்த டைம் வரைக்குமே வந்து ஏடாஸ் தொழில்நுட்பம்லாம் வந்து ஒன்லி ஒரு ப்ரீமியம் காஸ்ட்டில் தான் இருக்கும், லக்ஸரி காஸ்ட்டில் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் அதை நம்ம செவன் டபுள் கொண்டு வந்ததுக்கப்புறம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சப் ஃபோர் மீட்டர் செக்மெண்ட் முத கொண்டு ஏடாஸ் வர வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ ஏடாஸ்ங்கிறது சோஷியலைஸ் ஆயிருச்சு எல்லா பக்கமும்.
கண்டிப்பாங்க. ஆ.
இப்போ ஏடாஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதுதான். அவங்க எல்லா ப்ராடக்ட்ஸ்லையுமே ஏடாஸ் கொண்டு வந்தப்போ அந்த ப்ரைஸிங், இப்போ நீங்கள் பர்டிகுலராக ஒரே ஒரு காருக்காக மட்டும் ஏடாஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக காஸ்ட்டுங்கிறது கூட. பட் எல்லா ப்ராடக்ட்ஸ்க்குமே ஏடாஸ் வந்து சோஷியலைஸ் பண்ணாங்க Mahindra. அப்போது அவங்களோட ஓவரால் அந்த மேனுஃபேக்சரிங் ப்ரொடக்ஷன் காஸ்ட்டுமே குறைஞ்சது. ஸோ அதில் வந்து Mahindra ஆக்சுவலாக ரொம்ப ஸ்மார்ட்டாக ப்ளே பண்ணிட்டாங்க இந்த டைம் பீயிங்கில்.
கண்டிப்பாங்க.
பட் Waiting Period
<laughs>
இதுதான் இன்னைக்கு எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம். Waiting Period அப்படின்னு வருது. இந்த Waiting Period ஆறு மாதம் எட்டு மாதம் காத்திருந்து ஒரு ப்ராடக்டை வந்து வாங்குறதுக்கு அந்த அளவுக்கு வெயிட் பண்ணணுமா என்ன? அந்த அளவுக்கு வெயிட் பண்ணி வாங்குறது ஒர்த்தா என்ன? இந்த கேள்விக்கு உங்களோட பதில்.
ஆ பிரதர், இப்போ நமக்கு ஒரு ஒரு ஒன் வீக் இருக்கும். ஒன் வீக் முன்னாடி நான் ஒரு கஸ்டமர் மீட் பண்ணியிருந்தேங்க.
ம் ம்
அவர் சொல்கிறது என்னென்னா, நான் அந்த மாதிரி பிரதர் நான் வந்து புக் Scorpio N வந்து புக் பண்ணியிருந்தேன் பிரதர். நான் புக் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஆகஸ்ட்டில், இன்றைக்கி வரைக்கும் நான் டெலிவரி எடுக்கல.
ஆ
இப்போ நான் புக் பண்ணும்போது ஒரு ரேட்டில் இருந்துச்சு, அவங்க டெலிவரி எப்போ கொடுப்பாங்கன்னு எனக்கு இன்றைக்கி வரைக்கும் தெரியல.
ஆ ஆ
ஃப்யூச்சரில் இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சு கொடுத்தாங்கன்னா நான் புக் பண்ணும்போது ஒரு ப்ரைஸிங்கு, வாங்கும்போது ஒரு ப்ரைஸிங்கு.
ஆ ஆ
இது கிடப்பட்ட காலத்தில் நான் கார் யூஸ் பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணுறது, அது ஒரு கேள்வி.
ம் ஆ
ரெண்டாவது ப்ரைஸிங்கு, மூணாவது எனக்கு கார் வாங்குற ஆர்வமே போயிடுச்சு அப்படிங்கிறாருங்க.
ஆ
ஸோ இந்த மாதிரி ஃபேக்டர்ஸ் வந்து நமக்கு அந்த டிலே
டிலே இதுக்கான காரணம்னு பார்க்குறப்போ அந்த Waiting Period பற்றி பேசிட்டு அடுத்த செக்மெண்ட்குள்ளே போகலாம். அந்த Waiting Period யோசிக்கிறப்போங்க approximately sixty four thousand cars per மந்தோட அவங்களோட ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியாக இருக்குது. இப்போ அந்த சக்கன் பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி தௌசண்ட் வரைக்கும் ப்ரொடக்ஷன் பண்ண முடியுங்களா.
ஆ
ஸோ இவிஸில் வந்து Waiting Period எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு இருக்காதுங்க.
பட் பிவிஸ் இந்த அந்த பெட்ரோல் அண்ட் டீசல் வாகனங்கள் அப்படின்னு பார்க்குறப்போ இன்டென்ஷனலாக ஒரு சில வேரியன்ஸ் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறது இல்லை தான், அது எவிடென்ட்டாக தெரியுது. ஏன்னா நீங்கள் ஏஎக்ஸ் ஃபைவே என்னால் கொடுக்க முடியுது, ஃபீச்சர்ஸே இல்லாத பேஸ் மாடலை என்னால் எப்படி கொடுக்க முடியாமல் போகும்?
நாங்க
ஏன்னா ஏஎக்ஸ் ஃபைவ் தான் நீங்கள் டெக்னாலஜி ரீதியாக நீங்கள் செமி கண்டக்டர்ஸ் வேணும்னு சொல்லலாம், சிப்ஸ் வேணும்னு சொல்லலாம், ஆயிரத்தெட்டு காரணங்கள் சொல்லலாம்.
ஆ
பட் பேஸ் மாடல் கொடுக்கறதுக்கு வந்து
அப்போது நம்ம நினைக்கிறதான் போலங்க.
என்ன என்ன நினைக்கிறீங்களோ சொல்லிடுங்க.
அதாவது பேஸ் மாடல் கொடுத்தா உங்களுக்கு பெரிய ப்ராஃபிட் இருக்காது போலங்க.
ஆ ஆ
அதே உங்களுக்கு ஒரு இந்த ஏஎக்ஸ் ஃபைவ்லேருந்து போகும்போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் ஆட் ஆகுது.
ஆ
ஸோ ப்ராஃபிட்டோட மார்ஜின் லெவலுங்கிறது வந்து கண்டிப்பாக அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ
ஸோ அந்த ஒரு ரீசனால தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் செவன் டபுள் ஓ ஆகட்டுங்க, Scorpio N ஆகட்டும், ஏன் நீங்கள் த்ரீ எக்ஸோ எடுங்க, த்ரீ எக்ஸோமே நீங்கள் எம்எக்ஸ் ஒன் டெலிவரி நீங்கள் ரொம்ப ரேராக தான் பார்க்க முடியுங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம ரிவ்யூக்கே போய் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, எம்எக்ஸ் த்ரீலேருந்து தான் உங்களுக்கு வேரியண்ட்டே இருக்குங்க.
ஆ இன்னொன்று, பெட்ரோல் கார்ஸ் புக் பண்ணுற எல்லாருமே சொல்கிறது ஏஎக்ஸ் ஃபைவ் புக் பண்ணால் உடனே கொடுத்துட்றாங்க த்ரீ எக்ஸோ பொறுத்த வரைக்கும்.
நாங்கள்
அதுக்கு கீழே உள்ள வேரியன்ஸ்னா யோசிக்கிறாங்க. அது சப்போஸ் ஸ்டாக்ல இருந்தால் வந்துருச்சு, இல்லைன்னா வந்து ஆறு மாதம் Waiting Period னு சொல்கிறாங்க.
நாங்கள்
அப்போது அப்போ ஏஎக்ஸ் ஃபைவோட ப்ரொடக்ஷன் ஜாஸ்தியாக இருக்குது.
ம்
தப்பு இல்லை, ஒரு பிராண்டாக அவங்க வந்து ப்ராஃபிட்டபிலிட்டி எதிர்பார்க்குறாங்க. இன்னொன்று அட்ராக்டிவ் ப்ரைஸிங் கொடுக்கணும். ஏழு லட்ச ரூபாயிலிருந்து ப்ராடக்ட் துவங்குது, எட்டு லட்ச ரூபாயிலிருந்து ப்ராடக்ட் துவங்குது அப்படின்ற ஒரு அந்த ஒரு ஹூக் வேணும்ல.
ஆ கண்டிப்பாக
Instagram உக்கே ஹூக் தேவைப்படும் போது நம்ம பிராண்ட் அதை யோசிக்கிறதுல தப்பு இல்லை. ஆனால் ஒரு விஷயம், வெயிட் பண்ணி எடுத்தாலும் ஒர்த்தான்னு கேட்டீங்கன்னா வெயிட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஓகேனா டெஃபினட்டாக எடுக்கலாம். ஏன்னா அந்த ப்ராடக்ட் அப்படி பண்ணியிருக்காங்க ப்ரோ.
கண்டிப்பாங்க
என்விஹெச் லெவல்ஸு, சஸ்பென்ஷனுங்க, ப்ராடக்டோட ஸ்ட்ரென்த்தனிங் இப்படிலாம் பார்க்கும்போது இன்ஜினியரிங் ரீதியாக அவ்வளோ எஃபோர்ட் வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட்லையும் போடுறாங்க. ஏன்னா சக்ஸஸ் ஆகியே ஆகணும். இப்போ இந்த ப்ராடக்ட் வந்து இது வந்து டூ ஆர் டை, ஒவ்வொரு ப்ராடக்ட் அப்படி தான் பண்ணுறாங்க. இது வந்து டூ ஆர் டை சுச்சுவேஷன், எனக்கு இதில் நான் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோட தான் ஒவ்வொரு ப்ராடக்ட்டையும் பண்ணுறாங்க. அது வந்து அந்த ரிசல்ட் தெரியுது. இப்போ ஒவ்வொரு ப்ராடக்ட் நாம ட்ரை பண்ணும்போதும் சரி, ஒரு காமன் மேன் ட்ரை பண்ணும்போதும் நல்லா இருக்கே. இன்னைக்கு த்ரீ எக்ஸோ வந்து மார்க்கெட்ஸில் நிறைய பார்க்க முடியுது. இந்த டெலிவரி ஆச்சுன்னா இன்னும் நிறைய பார்க்க முடியும்.
கண்டிப்பாங்க. ம்
அதுக்கான காரணம் வந்து அந்த ப்ராடக்ட் நல்லா இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் தான். இப்போ இந்த Mahindra பிராண்டோட இன்ட்ரடக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் கஸ்டமர்ஸோட ஃபீட்பேக். இந்த Mahindra பிராண்ட் வாங்கின கஸ்டமர்ஸோட ஃபீட்பேக் ஓவராலாக வந்து ஃபோரம்ஸில், எல்லா ஃபோரம்ஸ்லையும் இருக்கிறது, நம்மக்கிட்ட பேசுகிறவங்க சொல்கிறது, இதை பொறுத்து பேசலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஆஸ் அ Mahindra கஸ்டமரா, Mahindra கஸ்டமருக்குள்ள பெரிய பிரச்சனையா என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க?
Mahindra கஸ்டமர் ஒரு கார் வாங்கிட்டாங்க Mahindra பீப்புள், அவங்களுக்கு இருக்கிற பெரிய ஒரு பிரச்சனை என்னவா இருக்குன்னா, எக்ஸ்யூவி செவன் டபுள் வச்சிருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியுங்க.
ஆ ஆ இன்ஃபோர்டெயின்மெண்ட்ல சொல்கிறீங்க.
அந்த கிளிச் இஷ்யூ இன்னைக்கு வரைக்குமே இருக்குதுங்க பிரதர்.
ம் ம்
இன்ஃபர்டைன்மெண்ட்டில் அந்த கிளிச் இஷ்யூ இருக்குது. தென் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் ஃபிட் அண்ட் ஃபினிஷ்மெண்ட்டில் வந்து இன்னுமே நிறைய இம்ப்ரூவ் பண்ணணுங்க.
ஆ
நாய்ஸ் எல்லாம் வருது, ரேட்லிங் நாய்ஸ் வருதுன்னு சொல்லி நிறைய கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க.
ஆ ஆ
ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் நான் அதிகமாக கஸ்டமர்ஸ் வந்து கேட்டிருக்கேங்க.
ம்
ஸோ இது வந்து நான் ஒரு பெரிய இஷ்யூவாக பார்க்குறேன்னு வச்சுக்கோங்களேன்.
இப்போது நான் வந்து பாசிட்டிவாக பேசணும்னா எல்லாருமே சொல்கிறது அந்த two point two litre engine, two litre இன்ஜினோட பர்ஃபார்மன்ஸுங்க வேற லீக்ல இருக்குது. இன்னொன்று, இன்னைக்கு ஒரு பிராண்ட் வெரைட்டி ஆஃப் என்ஜின்ஸுங்க, அதாவது வெர்சட்டாலிட்டி அப்படின்னு சொல்லலாம்.
ஆ
நீங்கள் ஒரு மாருதி பிராண்ட் எடுத்துக்கோங்க, உருட்டுறதே ஒரு ஒன் லிட்டர் டர்போ, ஒரு one point two litre natural aspirated, ஒரு ஒன் லிட்டர் நேச்சுரல் ஆஸ்பிரேட்டட், ஒரு one point five litre natural aspirated, முடிஞ்சுதுங்களா?
ஆ
நீங்கள் இதை அடுத்து நீங்கள் சப்போஸ் டாட்டா போங்க, டாட்டாட்டா அந்த Fiat sourced two litre engine, one point five litre diesel, one point two litre turbo petrol, one point two litre natural aspirated, முடிஞ்சுது.
ஆ வாங்க.
சரிங்களா? இதே நீங்கள் ஹிண்டை போங்க, one litre G D I, one point two litre natural aspirated, one point five litre natural aspirated, one point five litre turbo, one point five litre diesel, இவங்க ஓரளவுக்கு வச்சிருக்காங்க.
ம் என்ன ஆ
டொயோட்டா சொல்லவே வேண்டாம்.
ஆ
டொயோட்டா பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மிடில் செக்மெண்ட்ல இருக்கக்கூடிய எல்லா ப்ராடக்ட்ஸுமே மாருதியோட தான் இருக்குது.
கண்டிப்பாங்க.
அதனால மாருதிக்கு என்ன சொன்னோமோ அதை அப்படியே அப்ளிகபிள்னு வைங்க. இங்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டரில் த்ரீ சிலிண்டரில் ஒரு டீசலு, ஃபோர் சிலிண்டரில் ஒரு டீசலு, ஒன் பாயிண்ட் டூ லிட்டரில் டிஜிடிஐயில் ஒரு டர்போ பெட்ரோல், எம்பிஎஃப்ஐயில் ஒரு டர்போ பெட்ரோல்.
இருக்குங்க. இருக்கு.
இதே டூ லிட்டர் போங்க, டூ லிட்டரில் வந்து டீசலும் இருக்குது, பெட்ரோலும் இருக்குது, டூ பாயிண்ட் டூ லிட்டர் டீசலும் இருக்குது.
பெட்ரோலும் இருக்குது. இருக்குங்க.
கரெக்ட் இல்லைங்களா?
ஆமாங்க.
Rear wheel drive, front wheel drive, four wheel drive, monocoque, ladder on frame.
Monocoque.
அந்த வெர்சட்டாலிட்டி பாருங்க. ஒரு ப்ராடக்டோட போர்ட்ஃபோலியோ, ஒரு பிராண்டோட போர்ட்ஃபோலியோ வந்து எந்த அளவுக்கு வச்சிருக்காங்க.
கண்டிப்பாங்க. ம்
இப்போ நான் எந்த விதமான ஆடியன்ஸாக இருந்தாலும் என்ன சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு ஒரு ப்ராடக்ட் அங்கே இருக்குது.
ஆமாங்க.
எனக்கு வந்து ஒரு காமன் மேன் த்ரீ எக்ஸ் போய்க்கோங்க, ஒன்னே ஒன்று மிஸ் அவுட் ஆகுறது அவங்கள்ட்ட ஒரு நேச்சுரல் ஆஸ்பிரேட்டட் பெட்ரோல்.
ஆ என்ன
அது ஏன் அவங்க போகலைன்னா இன்னைக்கு ஆப்வியஸ்லி கவர்மெண்ட் நாம்ஸுங்க. நீங்க எடுத்துக்கோங்க, one point two litre engine போறப்ப இருபத்தொன்பது சதவீத டேக்ஸ், ஒன் பாயிண்ட் ஃபைவ் போறப்ப உங்களுக்கு ஐம்பது சதவீத டேக்ஸ். அப்ப நான் திருப்பி போய் R and D one point two litre natural aspirated பண்ண முடியாது. ஏன்னா எங்கிட்ட இருக்கிறது எல்லாமே எஸ்யூவிஸ், ஹேட்ச்பேக்ஸ் இருந்தால் நான் பண்ணலாம்.
ஆ
எஸ்யூவிஸ் அப்படின்றப்ப ஒன் பாயிண்ட் ஃபைவ் என்ஏ தான் எனக்கு தேவை.
ஆமாங்க.
But one point five N A போறதுக்கு நான் ஒன் பாயிண்ட் டூ டர்போல இருக்கிறேன்னா அவங்க அந்த நேச்சுரல் ஆஸ்பிரேட்டட் எனக்கு தெரிஞ்சு பண்ணல.
ஆ
என்ஜின் ரீதியாக ரிலையபிளாக இருக்கான்னு கேட்டீங்கன்னா உண்மையிலுமே நல்லா தான் பண்றாங்க. இன்னைக்கு மகேந்திராவோட என்ஜின்ஸ் வந்து நீங்க இதுக்கு காம்படிட்டர் இருக்கிற இந்தியன் பிராண்ட் எடுத்துக்கோங்க, நீங்க டாட்டாவை கம்பேர் பண்ணி மகேந்திராவோட இன்ஜின் கம்பேர் பண்ணீங்கன்னா மகேந்திராவோட ரிலையபிலிட்டி டெஃபினட்டாக பெட்டரா இருக்கு.
நல்லா இருக்குங்க.
நிறைய வண்டி பார்க்குறோம்.
ஆ
நீங்கள் நம்ம பர்சனலாக நம்ம இவர் செல்லபாரதி ப்ரோ வச்சிருக்கிற செவன் டபுளோ, நம்ம டிஆர் விக்னேஷ் ப்ரோ வச்சிருக்க செவன் டபுளோ, இதெல்லாம் பார்க்குறப்போ எல்லாமே அறுபதாயிரம் கிலோமீட்டர் கிட்டத்தட்ட ஓட்டினா நம்ம திருப்பூர் மோகனண்ணாவோட டிஎம்எஃப் ஒருத்தர் ஒன் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓட்டிருக்கிறார் செவன் டபுளோ.
ம் வாங்க.
இப்போ வரைக்கும் நல்லா தான் ஓடிட்டு இருக்கு. நிறைய பார்க்குறோம். ஸோ இன்ஜின் வைஸ் உண்மையிலுமே அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க. பவர் டெலிவரி மாசிவாக இருக்குது,
பவர் டெலிவரி பற்றி குறையே சொல்ல முடியாதுங்க.
குறைய சொல்ல முடியாது, பிரமாதப்படுத்துகிறாங்க.
ரொம்ப அருமையாக பண்ணி கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி ஃபீச்சர்ஸ் வைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த டியூவல் பேன் ஸ்க்ரீன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செவன் டபுள் வந்தப்போ வந்து பயங்கரமான ஒரு வரவேற்பு மக்கள்கிட்ட இருந்துச்சு. ஒரு ஒரு சில விஷயங்கள் ஒரு லக்ஸரி பா காசில் ப்ரீமியம் காசில் பார்த்த விஷயங்களை அப்படியே உள்ள அஃபோர்டபுளாக எடுத்துகிட்டு வந்தாங்க. பட் நிறைய பேர் சொல்கிறது பிளாஸ்டிக் குவாலிட்டி கம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்க, ஃபைவ் டபுள் இருந்த ஒரு பிளாஸ்டிக் குவாலிட்டி வந்து செவன் டபுள் இல்லைன்னு சொல்கிறீங்க. ஆப்வியஸ்லி ஏதோ ஒரு இடத்துல காசு கட் பண்ணாதான் இன்னொரு இடத்துல சிறப்பாக செய்ய முடியுங்க.
கண்டிப்பாங்க.
ஸோ அதான் டிசைன் அண்ட் ஸ்டைலிங்கை பொறுத்த வரைக்கும் பினின்ஃபர்னா, அப்புறம் பிரதாப் போஸ் ஃப்ரம் டாடா மோட்டார்ஸ், அவர் டாடா மோட்டார்ஸோட ஒரு தூணா இருந்த பிரதாப் போஸ் சாரை வந்து இங்கே கொண்டு வந்தாங்க. ஸோ பயங்கர டெக்னிக்கலி ஒரு ஸ்ட்ராங்கான டீம்ங்க இப்போ Mahindra.
இப்போ முதல்ல இருந்ததுக்கு எவ்வளவோ சேஞ்ச் பண்ணிட்டாங்க.
ஆ ஸோ இது வந்து இங்கே மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் ஒரு ஓவர்சீஸ் மார்க்கெட் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, ஆஸ்திரேலியாவில் செவன் டபுள் ஓ ஸ்கார்பியன் போனப்பெல்லாம் நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்குது.
ஆ
ஸோ அப்போது ஆஸ் அ பிராண்டாக பார்க்கும்போது அவங்களோட வளர்ச்சி அப்படின்றது கொஞ்சம் பெட்டராக தான் இருக்குது.
ரொம்ப நல்லாவே இருக்குதுங்க ப்ரோ. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு அஞ்சு அஞ்சு டு ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா Mahindra இந்த இடத்துலயே இல்லைங்க ஆக்சுவலி.
ஆ
ஆனால் இப்போ ஆஃப்டர் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் பாருங்க, ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் மாதிரி எங்கேயோ இருந்து வந்துட்டாங்க.
ஆ ஒரு டிரான்சிஷன் எங்கேயோ இருந்து எங்கேயோ போயிட்டு இருக்கிறாங்க.
ஆங்க,
Mahindra கார்ஸை வாங்குறதுக்கு இன்னைக்கு பீப்புள் வந்து ரொம்பவே ஆர்வம் காட்டுறாங்க.
ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க.
இன்னைக்கு ஒரு ஸ்கோடா கைலாக் பார்க்குறாங்கன்னா நான் த்ரீ எக்ஸும் பார்க்குறேங்கிறாங்க.
ஆமாங்க.
ஸோ அப்போ அந்த ரெஸ்பெக்ட் அப்படின்றது அந்த பிராண்ட் மேலே உயர்ந்துருச்சு தானேங்க.
ஆ
சரி, ஓகே, இதெல்லாம் பாசிட்டிவ். இப்போ நெகட்டிவ் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்றத நீங்க யூகிச்சிருக்கீங்களா என்னன்னு தெரியல. நிறைய விஷயங்கள் நம்ம கொலேட் பண்ணோம். அதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து எல்லாருமே சொல்றது வந்து இந்த புவர் ஃபிட் அண்ட் ஃபினிஷிங்க. அதாவது த்ரீ எக்ஸ் ஒன் ஸ்கார்பியன்ல மிஸ்அலைன்மெண்ட்டாக இருக்கக்கூடிய பேனல்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. செவன் டபுள் ஓலையும் அந்த சின்ன சின்ன இடத்துல வந்து மிஸ்அலைன்மெண்ட் பார்க்கறது வந்து ஒரு அது வந்து சொல்றாங்க இருக்குதா செய்யுது. எலக்ட்ரானிக்கல் அண்ட் சாஃப்ட்வேர் இஷ்யூஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரிப்போர்ட் பண்ணுது.
ஏகப்பட்ட பேருங்க ப்ரோ.
ம்
நான் பர்சனலாக சொல்ல போனாங்க, நான் ரிவ்யூ பண்ண போயிருந்தேன். நம்ம ஒரு ரீசெண்டாக ஒரு ஷோரூமுக்கு போயிருந்தேன்னு நினைக்கிறேங்க.
ஆ ஆ
அப்போ நான் ஒரு செவன் டபுள் ஓ ஒரு பேஸ் மாடலை வந்து எடுத்து ரிவ்யூ பண்ணுறதுக்கு எடுத்துட்டேன்.
ம்
எடுத்துகிட்டு எக்ஸ்டீரியர் முடிச்சுட்டு உள்ளே இன்டீரியர் போகிறேங்க. இன்டீரியர் போயிட்டு கீ போட்டுங்க.
ஆ
கீ போட்டு ஆன் பண்ணுறேன், கிளஸ்டர் ஆன் ஆகலை.
ஆ
ஓ ஓகே, ஒரு வேளை அந்த ஷிப்பிங்க்கு வேறு அந்த ஓபிடியில் வந்து அது ரிமூவ் பண்ணியிருப்பாங்கன்னு நினச்சேன்.
ஆ ஆ
அதுவும் இல்லை, அதுவுமே கரெக்டாக ஃபியூஸ்லாம் ஃபோல்டு பண்ணி தான் வச்சுருந்தாங்க. அப்புறம் சரி ஓகே, அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம மக்கள்கிட்ட சொல்லிடலாம், சரி இந்த மாதிரி ஒர்க் ஆகலாம், நம்ம அடுத்த டைம் சொல்லிடலாம்னு சொல்லிட்டு நான் ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கிறேங்க.
ஆ ம் <laughs> சர்ப்ரைஸ்
திடீர்னு ஆன் ஆயிடுச்சுங்க கிளஸ்டரு. ஓ என்னையா பண்ணி ஆ என்னையா பண்ணி வச்சிருக்கீங்கிற மாதிரி. ஆனால் அந்த கிளிச் இஷ்யூ அப்படின்றது வந்து ப்ரோ இன்னைக்கு வரைக்குமே இருக்குதுங்க, இருக்குங்க.
இருக்குது. அப்புறம் அந்த ஒயர்லெஸ் ஆண்ட்ராய்டு ஆப்பிள் கார்பிளேக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான கனெக்டிவிட்டி இல்லை அப்படின்றதும் கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க. கொஞ்சம் வந்து பக்கியாக இருக்குது அந்த இன்ஃபோர்டைன்மெண்ட் சிஸ்டம் அப்படின்றது தான்.
ஆ
முதல்ல இருந்ததுக்கு இப்போ இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, பட் ஸ்டில் பிரச்சனைகள் அப்படின்றது அந்த இன்ஃபோர்டைன்மெண்ட்ஸில் வந்து இருக்க தான் செய்யுது. அதை கொஞ்சம் கவனிச்சாங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா இன்ஃபோர்டைன்மெண்ட் ஃப்ரீஸ் ஆகிறது, அப்புறம் டச் வந்து ரெஸ்பான்சிவாக இல்லாமல் இருக்கிறது, அதெல்லாம் பார்க்க தான் செய்கிறோம்.
ம்
அப்புறம் அந்த ரிவர்ஸ் கேமராவோட குவாலிட்டி அதெல்லாம் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கலாம்.
ஆ
ஏன்னா டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் போடுற ஒரு ஏஎக்ஸ் ஃபைவ் வேரியன்ட்ல ரிவர்ஸ் கேமரா வந்து பார்த்தீங்கன்னா பாத்தட்டிக்காக தான் இருக்குது.
ஒரு ஹேட்ச்பேக்கில் கூட இன்றைக்கி நல்லா நீங்கள் ஒன்றும் வேண்டாங்க, நம்ம டாடா டியாகோ டாப் இல்லை டாப் லெவல் வேரியண்ட்டில் பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ குவாலிட்டியாக கொடுத்துருப்பாங்க.
ஆ ஆமாங்க, ஹை டெஃபினேஷனில் இருக்குது.
அப்படி இருக்கும்போது ஒரு எக்ஸ்யூவி செவன் டபுள் ஓ ஒரு Scorpio top level variant எடுக்கும்போதுங்க அவங்களுக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்குங்க.
ம் ம் ஷாக்கிங்காக இருக்கும். இன்னொன்று அவங்களோட செவன் டபுள் ஓலையும் சரி த்ரீ எக்ஸ்ஓலையும் பெட்டர் கிளாரிட்டி இருக்குது, நல்லா ஹை டெஃபினேஷனில் கொடுத்துருக்காங்க.
ஆங்க ஆ
அப்படின்றப்போ அட்லீஸ்ட் அந்த ரிவர்ஸ் கேமரா மட்டும் தான் கொடுக்குறீங்க, அதை கொஞ்சம் பெட்டரான குவாலிட்டியில் கொடுத்துருக்கலாம் அப்படின்றது யூசரோட வருத்தம். அப்புறம் automatic transmission seven double அந்த தாரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரஃப்பான கியர் ஷிஃப்ட்ஸ் வந்து ஒரு சில பேர் கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்காங்க.
ம்
கியர் ஷிஃப்ட் வந்து ரஃப்பாக ரஃப்பாக இருக்குது, ஒரு மாதிரி வந்து வர வரன்னு மா இருக்குது, ஹையர் ஆர்பிஎம் போய் தான் ஒவ்வொரு டைமும் வந்து சேஞ்ச் ஆகுது அப்படின்ற மாதிரி அது நம்ம நம்ம செல்லா ப்ரோமே சொல்லியிருந்தார்.
ம்
அதுக்கப்புறம் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து சர்வீஸில் விட்டு அதை ரெக்டிஃபை பண்ணாங்க. இப்போது இந்த பிரச்சனைகள்லாம் இப்போ வந்து ஜர்க்கி பர்ஃபார்மன்ஸும் அதில் ஆட் ஆகும். அப்புறம் இது கூடவே சஸ்பென்ஷன்,
ஆ
சஸ்பென்ஷனில் ஒரு கடமுட கடமுட கடமுடன்னு ஒரு சத்தம் செவன் டபுள்லையும் வந்தது, ஸ்கார்பியன்லையும் வந்துச்சுங்க.
ஆங்க.
ஸ்டட் பிரச்சனை இருந்துச்சு, மாற்றி கொடுத்தாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. இன்டர்னலாக ஒரு சர்க்குலருமே இருக்குது அதுக்கு. பட் என்னன்னா இதை வந்து கஸ்டமர் போய் முறையாட வேண்டியதாக இருக்குது.
ரொம்ப அவங்க ஃபைட் பண்ணி அதை ரெடி பண்ண வேண்டியதாக இருக்கு.
ஆ ஃபைட் பண்ணி அது வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிறாங்க கஸ்டமர். ஒவ்வொரு விஷயத்தையும் நான் டெக்னிக்கலாக வெளியில் போய் படிச்சுட்டு வந்து இதனால தான் இந்த பிரச்சனை, இதோட ரூட் காஸ் இதுதான் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி அதுக்கப்புறம் அவங்களுக்கு புரிய வச்சு தான் மாற்ற வேண்டியதாக இருக்குது.
ம்
அது வந்து கொஞ்சம் பெட்டர் பண்ணலாம். என்னன்னா எனக்கு வந்து Mahindra பொறுத்த வரைக்கும் ஒரு சில டீலர்ஷிப்பில் ரொம்பவே நல்லா பண்ணுறாங்க. பட் ஒரு சில லொக்கேஷன்ஸில் என்னன்னா அவங்களுக்கு அந்த ப்ராடக்ட் பற்றின கீனான டீட்டெயில்ஸுங்க, எந்தெந்த பிரச்சனைகள் வருது, அதுக்கான சொல்யூஷன் என்ன, அதுக்கான ரூட் காஸ் என்ன அப்படின்றது வந்து தெரிய மாட்டேங்குது. அதனால கஸ்டமர்ஸ் பாதிக்கப்படுறாங்க. அதை நம்ம வந்து Mahindra டீமே சொன்னோம். பட் Mahindra is on அதை வந்து சரி பண்ணுறதுல தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதா அவங்க ரீசெண்டாக சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு என்னன்னா ப்ரோ, Thar Roxx மாதிரி ஒரு ப்ராடக்ட் நீங்கள் எடுத்துக்கோங்க, அது கைண்ட் ஆஃப் ஒரு எஸ்யூவி, ப்ராப்பர் எஸ்யூவி, உங்களுக்கு லைஃப் ஸ்டைல் எஸ்யூவி வருது, உங்களுக்கு ஜீப்போட பரிணாமத்தில் தான் அதோட வடிவமைப்பு அப்படின்ட்டு இருக்கிறதுல நீங்கள் ஹை ஸ்பீடு நீங்கள் வந்து ஒரு ஒன் சிக்ஸ்டி ஒன் செவன்ட்டிலாம் அவங்க ட்ராக்ல ஓட்டி காமிச்சாங்க. ரியல் டைமில் one twenty one thirty one forty போகிறப்போ வந்து சாலிடாக இருக்குது, ஸ்டேபிளாக இருக்குது. கார்னர்ஸில் வந்து பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுது. சஸ்பென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் ரோடு எஸ்யூவி அது.
ஆ
சஸ்பென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அழுங்காமல் குலுங்காமல் உங்களை முடிஞ்ச வரைக்கும் மெச்சூர்டாக வச்சுக்க ட்ரை பண்ணுது. ஆஃப் ரோட்லேயும் நல்லா பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுது. இன்னைக்கு அந்த கிரால் ஃபியூச்சர்லாம் கொடுத்துருக்காங்க.
நாங்கள்
அப்புறம் இன்னொன்று சீட்டிங் போஸ்டராக இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கும்போது அந்த ப்ரைஸ் பாயிண்ட்ல அவ்வளோ கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு bro one sixty one seventy one எயிட்டியில் ஒரு ஜீப் மாதிரி ஒரு வாகனத்தை ட்ராக்ல ஓட்டி காமிக்கிறாங்க, நமக்கு லைவாக ஓட்டி காமிக்கிறாங்க. இன்னொன்று நம்ம ஆன் ரோட்லேயே ட்ரைவ் பண்ணி பார்க்குறோம். அப்போ அந்த அளவுக்கு வந்து இன்ஜினியரிங் ரீதியாக அந்த ப்ராடக்ட்ல எஃபர்ட் போட்டிருக்காங்கல்ல, அதோட ப்ரைஸ் பாயிண்ட் என்ன, எவ்வளோ அஃபோர்டபுளாக தானே வச்சிருக்காங்க அதை.
உண்மைதாங்க ப்ரோ. ஆ ஆங்க.
அப்போ பண்ணுனா அதை பாராட்டலாமே அப்படின்றத எனக்கு தோணுச்சு.
ம்
அது ஒரு சில பேர் வந்து பேஷ் பண்ணுறப்ப எனக்கு வருத்தமாக இருந்துச்சு. அது என்ன சொல்றதுன்னு எனக்கும் தெரியலைங்க.
ப்ரோ எனக்கு அதில் ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ அந்த சஸ்பென்ஷன் ப்ரோ.
ஆ
அதில் அந்த எஃப்டிடி கொடுத்துருப்பாங்க, அந்த ஃப்ரீக்வன்சி டிபெண்ட் டேம்பிங்.
ஆமாங்க, டெக்னாலஜி.
அதில் என்ன என்ன டெக்னாலஜி அப்படின்ற மாதிரி, அதாவது நம்ம குழியில் போய் ஃபாஸ்ட்டாக விட்டா அந்த சஸ்பென்ஷன் மெதுவாக ஆக்ட் ஆகுங்க.
ஆ ஆமாங்க, ஆமாம்.
நம்ம மெதுவாக விட்டோம்னா ஃபாஸ்ட் ஆக்ட் ஆகும். அப்போ உள்ள இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதத்துலையுமே அது அந்த பம்பியான எஃபெக்ட்டு ரொம்ப டிஸ்டர்பன்ஸ்லாம் ஆகாதுங்க.
ம் இன்னைக்கு அவங்களோட ப்ராடக்ட்ல இருக்கிற எல்லா வாகனத்தோட சஸ்பென்ஷன்லையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எம்டிவிசி எல்லாம் வந்ததுக்கப்புறம் ரொம்ப மெச்சூர்டா, அதாவது அந்த சஸ்பென்ஷனை நீங்கள் குறைய சொல்ல முடியாது அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க, எஃபர்ட் போட்டிருக்காங்க. பட் ஆல்ரெடி சொன்னது தான், சர்வீஸ் மட்டும் கொஞ்சம் தயவு செஞ்சு பார்த்துக்கோங்க. அப்புறம் அந்த Waiting Period, இது ரெண்டும் தான் வந்து நிறைய பேர் சொல்ல ட்ராபேக்ஸுங்க. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா சன்ரூஃபில் வாட்டர் லீக்கேஜ், அந்த ஸ்கார்பியோனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேரிங் பிரச்சனை இருந்துச்சு,
ஸோ அதெல்லாம் எப்படி அதெல்லாம் எப்படி அக்செப்ட் பண்ணாங்கன்னு தெரியலைங்க ப்ரோ. உண்மையிலுமே அதெல்லாம் ரொம்ப டேஞ்சரஸான விஷயம்.
ஒரு ஆக்சிடென்ட்டுமே நடந்துச்சுங்க. பட் அதுக்கு என்னென்னமோ சொல்லி சமாளிச்சாங்க. பட் அது அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் வரலை. அது என்ன பண்ணாங்க என்ன நடத்துனாங்கன்னு தெரியல. பட் சன்ரூஃபில் வாட்டர் லீக்கேஜ் உண்மைதான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து திருப்பி வந்து அதை சரி பண்ணி கொடுத்தாங்க Mahindra. இப்போ நமக்குமே வந்து செவன் டபுள்ல வந்து பிரச்சனை இருந்துச்சு இல்லைங்க, ஒரு மாதிரி வர வரன்னு போகுது, சத்தம் வைப்ரேஷன் வருதெல்லாம் சொன்னப்போ ஃபைனலாக என்ஜின் பெட்டையே ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்தாங்க. இப்போ சூப்பராக இருக்குது.
ஆ.
அவர் வந்து பாரதி ப்ரோ ஹாப்பியாக தான் இருக்கிறாரு.
ம்.
பட் என்னன்னா, எதுக்கு நான் அந்த மாதிரி ஒரு ஃபைட்டுக்கு போகணும், ஒவ்வொரு டைமும் நான் வந்து ஃபைட் பண்ணி ஃபைட் பண்ணி ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான் ரிசால்வ் பண்ணிக்கணும்.
ஆ. ம்.
அதை வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்தாங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ பிரதானமாக த்ரீ எக்ஸோவில் இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ் சொல்லிடலாம். த்ரீ எக்ஸோ பொறுத்த வரைக்கும் அந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு ஒவ்வொரு வேரியண்ட்டுமே வேல்யூ ஃபார் மணி பொசிஷனில் தான் இருக்குது.
வாங்க.
பர்ஃபார்மன்ஸ் இருக்குது, டிரைவிங் டைனமிக்ஸ் இருக்குது, கம்ஃபர்ட் இருக்குது, இது அதுக்கான ஃபீச்சர்ஸ் இருக்குது, எந்த வித குறையும் இல்லை தான், சேஃப்டியும் இருக்குது. எல்லா ப்ராடக்ட்ஸுமே இன்றைக்கி வந்து என்கப் சேஃப்டி ரேட்டிங்கோட தான் அவங்க வச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி அவங்களோட லைனப்பில் எல்லாமே நீங்கள் three X O five star, Thar Roxx five star, seven double Thar Roxx வந்து ஃபைவ் ஸ்டார் தான் பாரத் என்கேப்பில் வந்துச்சு.
ஆ.
செவன் டபுள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஸ்டார் வாங்கியிருக்கு, Scorpio N five star வாங்கியிருக்குது.
ஃபைவ் ஸ்டார்.
ஸோ என்கேப் ரேட்டிங்கை பொறுத்து நல்லா தான் இருக்காங்க. பாரத் என்கேப் வந்து ஒரு சின்ன வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதை இன்னொரு வீடியோ நம்ம அடிச்சு தோப்போம். பாரத் என்கேப் என்கேப் எக்ஸ்போஸ்டுன்னு சொல்லி ஒரு வீடியோ வருங்க கூடிய சீக்கிரம். அதோட உண்மை முகத்திரையை கிழிக்க போகிறோம்.
கிழிப்போம்.
ஏன்னா பாரத் என்கேப் ஒரு வேலையை பண்ணியிருக்கிறாங்க. தார் ராக்ஸ்லையும் சரி எக்ஸ்வி த்ரீ எக்ஸோலையும் பார்க்குறப்போ மேஜர் கம்ப்ளைண்ட்ஸ் நிறைய பேர் எதுவுமே சொல்லலை. அப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா செவன் டபுள் கொஞ்சம் பிரச்சனை, ஸ்கார்பியனில் கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சு. அதை கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்டிஃபை பண்ணி இப்போ வந்து இந்த த்ரீ எக்ஸோலையும் தார் ராக்ஸ்லையும் பெரிதான குறைகள் எல்லாம் எடுத்து வந்திருக்கிறாங்க.
ரெக்டிஃபை பண்ணி
அது பாராட்டக்கூடிய விஷயம் தான்.
சூப்பரான விஷயம்.
அப்போது அந்த ட்ரஸ்ட் அப்படின்றது இருக்குது, அவங்க ப்ராடக்ட்ல அவங்க ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்றது நமக்கு எவிடென்ட்டாக தெரிய வருது. செவன் டபுள் நம்ம ஆல்ரெடி சொன்னது தான், அந்த சஸ்பென்ஷன் இன்ஃபர்டைன்மெண்ட் கிளிச்சஸ்ங்க.
ம்.
ஸ்கார்பியோனை பொறுத்த வரைக்கும் அந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், அப்புறம் மேஜராக வந்து அந்த இன்க்ராட் அந்த ஸ்டீரிங் காலம் இஷ்யூ அதெல்லாம் வந்து இப்போ அட்ரஸ் பண்ணிட்டதா தான் சொல்கிறாங்க.
ம்.
பி சிக்ஸ் எக்ஸ்வி நைனை கேட்டிங்கன்னா நிறைய சென்சார்ஸுங்க, நிறைய தொழில்நுட்பம் அதில் ப்ளே ஆயிருக்குது, பேட்ரி இந்த மாதிரி. அது வந்து நான் ரீசெண்டாக நிறைய வீடியோ பார்க்குறேன், வண்டி நின்று போச்சு, சிக்ஸி நின்று போச்சு, நைனி நின்று போச்சு, அது ரிலையபிள் இல்லை, அப்படி இல்லை இப்படி இல்லை வருது. சென்சார் இஷ்யூனால ஒரு வண்டி நின்றுருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை, ஆமாம். பட் அது என்ன அப்படின்றது இப்போ வரைக்குமே தெரியவில்லை. Mahindra ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அது அதனால நிற்கல, அதுக்கப்புறம் நாங்கள் வண்டி நான் எடுத்து கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு டெக்னாலஜி ரீதியாக போகிறோமோ அந்த அளவுக்கு வந்து Reliability வந்து கொஞ்சம் ஒரு சின்ன கொஷின் மார்க்காக தான் இருக்கும். அது கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அதுக்காக வந்து புவராக இருக்கக்கூடிய ப்ராடக்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்காது. ஏன்னா பேட்டரியை பொறுத்த வரைக்கும் பிஓடி வந்து சோஸ்ட்டு, ஸோ பேட்டரியில் பிரச்சனைகள் இருக்காது.
ஆ.
அந்த ப்ராடக்ட்டை நம்ம மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டி விசிட் பண்ணி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதில் அவங்க அவ்வளோ எஃபோர்ட் போட்டிருக்காங்க அந்த ப்ராடக்ட்லிங்க.
இன்னைக்கு ஒரு இந்தியன் காருங்க பிரதர், இன்னைக்கு அந்த இந்தியன் காரை வந்து குளோபல் ப்ராடக்ட்ஸ் கூட கம்பேர் பண்ணுற அளவுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்களே.
எவ்வளோ பெரிய விஷயம் ப்ரோ. அது இந்தியன் ப்ராடக்ட்டு, அது நம்ம ஊருக்காரங்க ரிசோர்ஸ் பண்ணது.
ஆ ஆ அதோட டிசைன் லாங்குவேஜ் யோசிச்சு பாருங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஏதோ வந்து நம்ம படத்தில் மூவிஸ்லாம் பார்த்தோம் இல்லைங்க, அந்த மாதிரி ஒரு கார்.
ஆ ஆ
ஸோ அப்படின்றப்போ எனக்கு அதெல்லாம் பாராட்டக்கூடிய விஷயம் தான். பட் சப்ளை செயின், பேட்டரியோட சப்ளை செயின் எப்படி இருக்க போகுது அதை பொறுத்து தான் அதோட Waiting Period.
ம்
அப்புறம் நிறைய சிப்ஸ் இருக்குது அதில். ஸோ அதோட ப்ராக்ரஸ் எப்படி இருக்க போகுது அதெல்லாம் ஒரு ஒன் இயர் வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும்.
நாங்கள்
எப்பவுமே ஒரு ப்ராடக்ட் புதுசாக லான்ச் ஆகுது, அது வந்து டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்டாக இருக்குன்னா அதை கொஞ்சம் ஒரு ஆறு மாதம் வெயிட் பண்ணி பாருங்க. ஏதாவது இஷ்யூஸ் வருதா என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கோங்க, அதுக்கப்புறம் எடுங்க. அதுதான் இங்கே சிக்ஸ் இயர் நைனுக்கு அப்புறம் அந்த டாப் ஒன் மட்டும் தான் டெலிவரி கொடுக்குறாங்க. அதுதான் வருத்தமாக இருக்குது. ஈவன் தான் அவங்களுக்கு வந்து தனியாக ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி வந்துருச்சு, பண்ணணும்னு நினச்சா பண்ணலாம். பட் டாப் எண்ட்ஸ் மட்டும் தான் வருது. Base model pack one pack டூலாம் கண்ணில் காமிக்க மாட்டாங்களா இருக்குது போகிற ஒர்க் பார்த்தா.
இப்போ கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆச்சுங்க வெஹிக்கிள் லான்ச் ஆகி.
ஆ
இன்னைக்கு வரைக்கும் யாருமே பேக் த்ரீ கீழே யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க.
பார்த்ததில்லை. யாராவது பேக் ஒன் பேக் டூக்கு இது டெலிவரி எடுத்திருந்தீங்கன்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்க.
<laughs>
அவ்வளோதான் அது சொல்லணும். இங்கே என்னன்னா குவாலிட்டி கண்ட்ரோல் அப்படின்றது வந்து ஓரளவுக்கு வந்து இம்ப்ரெசிவாக தான் பண்ணிட்டு இருக்காங்க முதல்ல இருந்ததுக்கு. ஓவரால் கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்றது வந்து செவன்ட்டி பர்சன்ட் நல்லா இருக்கு, ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் நெருடலாக வச்சிருக்காங்க. ஃபைனலாக ஒரு கன்க்ளூஷனுக்கு வரலாம் பிரதர். ஒவ்வொரு வண்டியை பற்றியும் பேசலாம். த்ரீ எக்ஸ் அப்படின்றப்போ நெகட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் Waiting Period மட்டும்தான்.
ம்
ஆஸ் அ ப்ராடக்ட் அது நல்லா இருக்குது. ஒரு சில பேருக்கு டிசைன் போலரைசிங்காக ஃபீல் ஆகுது. அப்புறம் பூட் ஸ்பேஸ் சொல்கிறாங்க. பூட் பூட் ஸ்பேஸ் மேனேஜபிள் நல்லா தான் இருக்குது. ஏன்னா பார்சல் ட்ரீ இல்லாதப்போ தாராளமாக பயன்படுத்துகிற முறையில் தான் வச்சிருக்கிறாங்க.
ம்
ரியர் அந்த ஃப்ளாட்டான bench, but leg space and knee space நல்லாயிருக்கும். ஆஸ் அ ப்ராடக்டாக அது வந்து எனக்கு Waiting Period மட்டும் பிரச்சனை இல்லைன்னா கண்டிப்பாக நல்ல ப்ராடக்ட். அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல ப்ராடக்ட். சப் ஃபோர் மீட்டரில் உங்களுக்கு டிஜிடிஏ டிசிஎம்பி ஃபைன்னு ரெண்டு டர்போ பெட்ரோல் இன்ஜினுங்க, டார்க் கன்வெர்டர் ஏசன் சோர்ஸில் டார்க் கன்வெர்டர் டிரான்ஸ்மிஷனுங்க. டீசல் போகிறப்ப அந்த ஏஎம்டி வந்து ஸ்மூத்தாக தான் இருக்குது. பட் டீசலுக்கு ஒரு டார்க் கன்வெர்டர் தான் நல்லா இருந்திருக்கும்.
நாங்கள்
டிஜிடிஏஸ் அண்ட் டிசிஎம்பி ஃபேஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு சிட்டி டிராஃபிக்குள்ளே அதிகம் நெக் டு நெக் போவீங்கன்னா மட்டும் அது வேண்டாம் என்னை பொறுத்த வரைக்கும்.
ம்
ஏன்னா டி டர்போ பெட்ரோல்ஸ் எடுத்துகிட்டு சிட்டிக்குள்ளே நெக் டு நெக் போகிறீங்க அப்படின்னா கம்பல்சரி வேர் அண்ட் டியர் வந்து ஜாஸ்தியாக இருக்கும், என்ஜினுக்கான ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தியாக இருக்கும். அப்படின்றப்ப பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஈவன் தோ மற்ற பிராண்ட் மாதிரி ஒன் லிட்டர் இல்லாமல் ஒன் பாயிண்ட் டூ லிட்டர் இருந்தாலும் it's still stress ஆகும், அதை பார்த்துக்கோங்க. சிட்டி டிரைவ் அதிகமாக இருக்கும், ஹைவேஸ் வந்து கம்மியாக இருக்கும்னா ஸ்கிப் பண்ணுறத சூழ்நிலை தான். பட் ஹைவேஸ் ஜாஸ்தியாக போவீங்கன்னா தாராளமாக எடுக்கலாம். ரியல் டைம் மைலேஜ் ஒரு பத்துலேருந்து பதினாலு கிடைக்குங்க பெட்ரோலு.
வாங்க. பெட்ரோல் மைலேஜ் தான் கொஞ்சம் பரிதாபமாக இருக்குங்க.
நெக் டு நெக் சிட்டினா எனக்கு தெரிஞ்சு த்ரீ எக்ஸோ அவாய்ட் பண்ணிருங்க.
நாங்க
அது நான் அப்போவே சொல்லிடுறேன். பெங்களூர் மாதிரி ஒரு ஹெக்டிக்கான டிராஃபிக்கில் ஒரு மெட்ரோபாலிட்டன் ரீஜனில் இருக்கிறீங்கன்னா வேண்டாம், அதிகமாக அதில் ட்ராவல்னால் வேண்டாம். Thar Roxx-ஐ பொறுத்த வரைக்கும் வந்து சூப்பரான ப்ராடக்ட்டு, நல்லா இருக்குது.
என்னன்னா எனக்கு அந்த ஒயிட் கலர் தான் ஒரு நெருடலாக இருந்தது, அதை மாற்றிட்டாங்க. இப்போ மோச்சா கிரே வந்துருச்சு,
மோச்சா ப்ரௌன், மோச்சா கிரே ரெண்டு வந்துருச்சுங்க.
ரெண்டு வந்துருச்சு. ஸோ அது ஒரு மோச்சா ப்ரௌன் வந்து top of the line, Mocha கிரேங்கிறது எல்லா வேரியண்ட்டுக்கும் கிடைக்கும்.
ஆ ம் ஆமாங்க.
கரெக்ட் இல்லைங்களா? அதை பற்றி பெருசாக நெகட்டிவ்ஸ் இல்லை. நீங்கள் கொடுக்குற காசுக்கு உண்மையிலுமே ஒரு நல்ல ஒரு லைஃப் ஸ்டைல் எஸ்யூவி அது இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபை பண்ணும். செவன் டபுள் ஓ தார் ராக்ஸும் டெலிவரி தான், டெலிவரி கொஞ்சம் டிலே ஆகுது. செவன் டபுள் பொறுத்த வரைக்கும் டெலிவரி வருது. ஆஸ் அ ப்ராடக்டாக நல்ல ப்ராடக்ட், அந்த நீங்கள் கொடுக்குற ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு எல்லாமே இருக்கும், தாராளமாக எடுக்கலாம். இப்போ இருக்கு அந்த இன்ஃபர்டைன்மெண்ட் கிளிச்சஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரிசால்வ் பண்ணிட்டாங்க. அங்கங்கே ஒரு சில வண்டியில் வருது, அதுக்கு வந்து சர்வீஸ் சென்டரில் நீங்கள் ரிப்போர்ட் பண்ணிங்கன்னா சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுதான் செவன் டபுள் பொறுத்து. Scorpio N அப்படின்னு போகிறீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு லேடர் ஆன் ஃப்ரேமில் எனக்கு Scorpio N ரொம்ப பிடிக்குங்க. அது எப்படி அந்த அளவுக்கு வந்து ஒரு ஹேண்ட்லிங் கேரக்டரோட பண்ணாங்க அப்படின்றது எனக்கு இன்னுமே ஆச்சரியம் தான்.
அது நீங்கள் உட்காரும்போது அது ஒரு ஆஃப் ரோட் எஸ்யூவி மாதிரி இருக்காதுங்க.
ஆ
அது ஏதோ ஒரு நல்ல ஒரு மோனோகாக் பிளாட்ஃபார்மில் இருக்கிற ஒரு கார் மாதிரி தான் நமக்கு உள்ளே போகும்.
ஆனால் செம கமாண்டிங் போஸ்டர்லங்க, உட்காரும் போது செம கமாண்டிங் போஸ்டர், ரோடு விசிபிலிட்டிலாம் அவ்வளோ நல்லா இருக்கும்.
செம்மையாக இருக்கும்.
மொத்தத்தில் Mahindra இம்ப்ரூவ் பண்ண வேண்டிய இடம் Waiting Period. அது வந்து இன்டென்ஷனலாக அந்த பேஸ் மாடல் கொடுக்காம இருக்கிறாங்களங்க, அதை வந்து கொஞ்சம் கொடுக்கணும். அது கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். அடுத்து சர்வீஸ் சென்டர்ஸ் வந்து இம்ப்ரூவ் பண்ணணும். சர்வீஸ் சென்டரில் இருக்கக்கூடிய பீப்புள்ஸ்க்கான ட்ரைனிங் அப்படின்றது பெட்டராக இருக்கணும். அவங்களுக்கு வந்து கீனாக வண்டியில் என்னென்ன பிரச்சனைகள் வருது, அதுக்கு அட்ரஸ் பண்ணுறதுக்கு என்ன அப்படின்றது கொஞ்சம் பார்த்தாங்கன்னா நல்லாயிருக்கும். இதுதான் Mahindra பொறுத்த வரைக்கும். வேறு ஏதாவது நம்ம மிஸ் அவுட் பண்ணியிருக்கோமா ப்ரோ?
ப்ரோ நம்ம அந்த Mahindra சர்வீஸ் காஸ்ட் பற்றி கொஞ்சம் பேசிடலாங்களா? ஏன்னா நிறைய எல்லா வண்டிக்கும் ஒரு சின்ன த்ரீ எக்ஸோலேருந்து நம்ம Thar Roxx வரைக்கும் பேசுவோங்க.
ஆ பேசலாம் ப்ரோ. ம் ஆ இப்போ நம்ம செவன் டபுள் வச்சிருக்கனால செவன் டபுள் டக்குன்னு நான் சொல்லிடுறேங்க. செவன் டபுள் வந்து நமக்கு வந்து ஒரு மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள.
ஆமாங்க. ஆங்க
பிரேக் பேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ரூபா எட்டு ரூபா வந்துடுதுங்க மொத்தமாக மாற்றுறப்போ. அது வந்து நாங்கள் ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் தாண்டி தான் மாற்றுறோம், மாற்றிருக்கிறோம்.
வாங்க.
ஸோ முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஒன்ஸ், இருபத்தையாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஒன்ஸ் பிரேக் பேட் மாற்றுற மாதிரி இருக்குது. அதுக்கு ஒரு ஏழு டு எட்டு ரூபா செலவாகுதுங்க. ஆவரேஜ் சர்வீஸ் காஸ்ட்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து ஒரு எட்டாயிரம் ரூபா தான் வருது.
ஓகே, அது இன்றைக்கி மற்ற பிராண்டும் அந்த அளவுக்கு தான் கொடுக்குறாங்க.
ஆமாங்க. த்ரீ எக்ஸோ நம்ம ஃப்ரெண்டு தாஸ் வச்சிருக்காப்புல, அவர் சொல்கிறது ஒரு ஆறு ரூபாய் ஏழு ரூபாய்க்குள்ளே தான் வருது, பெருசாலாம் இல்லை. சர்வீஸ் காஸ்ட் உண்மையிலுமே ரொம்ப அஃபோர்டபுளாக தான் வச்சிருக்காங்க.
ஓகேங்க.
ஸோ அது வந்து பெருசாக தாளிக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா நம்ம த்ரீ எக்ஸோ யூசர் பார்த்துட்டோம், செவன் டபுள் யூசர் பார்த்துட்டோம். Scorpio N வந்து நமக்கு தெரிஞ்சு யாரும் இல்லை. பட் அக்ராஸ் ஃபோரம் பார்க்கும்போது யாருமே சர்வீஸ் ரிலேட்டடாக காஸ்ட் அதிகமாக வாங்குறாங்க அப்படின்றத சொல்லலை.
இப்போ சர்வீஸ் வைஸும் ஓகேவாக தான் இருக்குங்க. மற்ற பிராண்ட் கம்பேர் பண்ணும்போது Mahindra too much of cost அந்த மாதிரிலாம் இல்லைங்க, ஓகேவா இருக்குது.
இல்லை, ஓகேவா தான் இருக்குது.
ஓகேங்க,
அடுத்து வரக்கூடிய ப்ராடக்ட்ஸ்னால் மஹேந்திராவோட பான் எலக்ட்ரிக் அண்டு அந்த எலக்ட்ரிக் ஆரிஜின் எஸ்யூவிஸில் தாங்க அவங்க இனி கான்சென்ட்ரேட் பண்ண போகிறாங்க. நீங்கள் மெயினாக அடுத்து நீங்கள் எதிர்பார்க்குற செவன் டபுள் ஓட இவி வருது, செவன் சீட்டர் எக்ஸ்இவி, அது செவன் இன்னு வச்சுருக்காங்க. அதுதான் அடுத்த லான்ச், மேஜராக இருக்கக்கூடிய லான்ச்சு.
சூப்பர்.
Mahindra பாசிட்டிவும் சொல்லியிருக்கோம், நெகட்டிவும் சொல்லியிருக்கோம். ஆனால் Mahindra வந்து இந்த வெயிட்டிங் பீரியடை கொஞ்சம் வந்து சரி பண்ணியிருந்தாங்கன்னாவே it will be pride of India அப்படின்னு இருக்கும்,
ப்ரைட் ஆஃப் இந்தியா இருக்குது கண்டிப்பாங்க. அது இல்லாமல் இந்த சேல்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த லெவலுக்கு போயிருங்க ப்ரோ.
போயிடும்
ஏன்னா மேக்ஸிமம் Mahindra கஸ்டமர்ஸ் வந்து Mahindra அவாய்ட் பண்ணிட்டு நான் வேற ஒரு பிராண்ட் போகிறதுக்கு மெயின் ரீசனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த Waiting Period தான்.
Waiting Period. ஆ அப்போது Mahindra தயவு செஞ்சு அந்த வெயிட்டிங் பீரியடை பார்த்து செய்யுங்க. இன்னொன்று, தயவு செஞ்சு பேஸ் மாடல்ஸை கஸ்டமருக்கு டெலிவரி கொடுங்க. ஏன்னா அது நிறைய பேர் கம்ப்ளைண்ட்டாக சொல்கிறாங்க. எல்லா பிராண்டுமே இன்னைக்கு ஒரு சில பிராண்டு கொடுக்குறது இல்லைன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து மாருதி கொடுக்குறாங்க, டொயோட்டா கொஞ்சம் சிரமப்பட்டு தான் கொடுக்குறாங்க. அப்புறம் இவங்க ஹிண்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஹிண்டையில் வந்து அந்த ஐ டுவெண்ட்டி கொடுக்குறதே இல்லை, அந்த பேஸ் மாடல் வரதே இல்லை தானாங்க, மீதி உள்ள மாடல் கொடுக்குறாங்க.
ஆ வரது இல்லைங்க.
கிரெட்டாலெல்லாம் வருது. தயவு செஞ்சு கொஞ்சம் பேஸ் மாடல்ஸை கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இன்னும் நிறைய மக்கள் வாங்குவாங்க. ஒரு அதில் வந்து ப்ராஃபிட் குறைவு தான், நான் இல்லைன்னு சொல்ல, பட் அப்படி இருந்தால் அதை வைக்காமையே இருந்திருக்கலாமே.
அதான் பிரதர், இப்போ பாருங்க, நம்ம இந்த ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டியில் அந்த ஏறாயிரம் ஒரு ரேண்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் அது ஒன்லி ஃபார் ப்ரைஸ்க்காக மட்டும் வச்சுருக்காங்க, பேருக்கு ப்ரைஸ்க்காக.
ஆமாம்,
இது வரைக்கும் நான் ஒரு எரா வண்டி இந்தியாவுக்குள்ளேயே பார்த்ததே இல்லைங்க, வீடியோஸ்லேயும் பார்த்தது இல்லைங்க.
பார்த்ததில்லை பார்த்ததில்லை.
ஏன் அந்த ப்ரைஸ்க்காக ஏன் வைக்கணும்? அதுக்கு பீப்புள்ஸ்ட்டு என்கிட்ட எறாவே இல்லை, மேக்னால தான் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு போயிடலாங்களே.
ஆமாம், அது அதுதான் இங்கேயும் நான் தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு கொஞ்சம் அதை ப டெலிவரிஸ் கொஞ்சம் புஷ் பண்ணி கொடுக்கணும். அடுத்து சர்வீஸை கான்சன்ட்ரேட் பண்ணணும். சர்வீஸில் இருக்கக்கூடிய பீப்புள்ஸோட ஒர்க்கை நான் குறை சொல்லலை, அவங்களுக்கான ட்ரைனிங், இந்த ப்ராடக்ட்ல இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் வருது, அதை இப்படி அட்ரஸ் பண்ணுங்க அப்படின்றத சொல்லணும். அதே மாதிரி கம்ப்ளைண்ட் கஸ்டமர் கொடுக்குறாங்கன்னா அதோட ரூட் காஸ் ஐடென்டிஃபிகேஷனை பார்க்கறதுக்கு தெளிவாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும். ரூட் காஸை தயவு செஞ்சு பார்க்க சொல்லுங்க. ஏன்னா ஒவ்வொரு கஸ்டமரும் வண்டி வாங்கிட்டு எதனால் அந்த பிரச்சனை வருது, எதனால் ரப்பர் பெடிங்கில் சத்தம் வருது, எதனால் அந்த கண்ணாடி ஆடுது, எதனால் அந்த டேஷ்போர்டில் சத்தம் வருது, எதனால் சஸ்பென்ஷனில் சத்தம் வருது, எதனால் என்ஜின் வர வரன்னு ஓடுது, இதெல்லாம் யோகிக்க கஸ்டமருக்கு ஃப்ரஸ்ட்ரேஷன் தான் வரும் ஒவ்வொன்றையும் யோசிச்சுட்டு இருக்கும்போது.
ஆ.
அதனால் அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ ஓவரால் இந்த பாட்காஸ்ட் இந்த Mahindra பிராண்ட் பற்றின புரிதல், எங்களுக்கு இருக்கிற புரிதலை ஒரு கீ பாயிண்ட்ஸ் மாதிரி எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கோம். யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் வெவ்வேறு விஷயங்களை கவர் பண்ணிருக்கலாம்னு நினைக்கிறீங்கன்னா எந்த விஷயத்தை கவர் பண்ணால் பெட்டராக இருக்கும்னு சொல்லுங்க. அடுத்து எந்த பிராண்ட் பற்றி உங்களுக்கு வேணும் அப்படின்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எப்பவுமே சொல்றது, ரோட்ல போய் வரப்ப உங்களை நம்பி எப்படி ஒரு குடும்பம் இருக்காங்களோ அதே மாதிரி ரோட்ல போய் வர சக மனிதர்களை நம்பி நேசிக்கிற குடும்பம் இருக்காங்க. அதை சதைச்சிட வேணாம். பத்திரமா போய் பத்திரமா வாங்க. Tata, take care, bye.